நாட்டுப்புறப் பாட்டு. தலையில பூவ வச்சு தங்கம் நீயும் நடக்கையில, தலையில பூவ வச்சு தங்கம் நீயும் நடக்கையில, என் மனசு மயங்குதடி என்னென்னவோ பண்ணுதடி, என் மனசு மயங்குதடி என்னென்னவோ பண்ணுதடி. சீக்கிரம் வாடி பக்கம் அடி இன்னும் என்ன வெக்கம், சீக்கிரம் வாடி பக்கம் அடி இன்னும் என்ன வெக்கம். கண்டாங்கி சேலை கட்டி கை நிறைய வளையல் போட்டு, கண்டாங்கி சேலை கட்டி கை நிறைய வளையல் போட்டு, கண்ணு ரெண்டில் மைய வச்சு கலகலன்னு சிரிச்சு புட்டு, கண்ணு ரெண்டில் மைய வச்சு கலகலன்னு சிரிச்சு புட்டு, ஏண்டி நீயும் ஓடுற என் மனச நீயும் வாட்டுற, ஏண்டி நீயும் ஓடுற என் மனச நீயும் வாட்டுற. தலையில பூவை வச்சு தங்கானியும் நடக்கையில, தலையில பூவை வச்சு தங்கானியும் நடக்கையில, என் மனசு மயங்குதடி என்னென்னவோ பண்ணுதடி, என் மனசு மயங்குதடி என்னென்னவோ பண்ணுதடி. சீக்கிரம் வாடி பக்கம் அடி இன்னும் என்ன வெக்கம், சீக்கிரம் வாடி பக்கம் அடி இன்னும் என்ன வெக்கம்.